பாஜகவால் அதிமுக பலகீனப்படுங்கிறத நான் பலமுறை சொல்லிட்டு இருக்கிறேன். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, ஜெயலலிதா தலைமையிலிருந்த அதிமுகவின் மக்களவை வாக்கு 45, அதே மக்களவை இதில் வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் தலைமைக்கு வந்து 20 தான். அந்த 20ங்கிறது மோடி பிரதமர்னு மோடியை ஏற்றுக்கொண்ட வாக்குகள். ஆனால் இன்னொரு கான்செப்டில் அந்த கருத்து கணிப்பு எடுத்தவரை என்ன சொல்றாருன்னா, பாஜக அதிமுக வாக்காளர்கள் ஒன்றாக பின்னி பிணைந்து ஒன்றிணைந்து இரண்டரை கலந்து இருக்கிறார்கள்னு சொல்றார். இது மக்களவை தேர்தல். இதுல எடப்பாடி பழனிசாமி ராங் ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டார். எருமை திரும்பி வர முடியாது. பாஜகவை இன்னைக்கு CV Shanmugam அடிக்கிறாரு, ஜெயக்குமார் அடிக்கிறாரு, கடுமையாக அடிக்கிறாங்க. எருமை பாஜகவிட்ட வந்தால் எடப்பாடி இமேஜ் சுத்தமாக 14,000. 14லையும் 19லையும் தமிழ்நாட்டை வச்சு ஒன்றும் பிரைம் மினிஸ்டர் ஆகலை. தமிழ்நாட்டிலையும் தான் சாதிக்கணும், தன் லீடர்ஷிப் எஸ்டாப்ளிஷ் ஆகணும்னு நினைக்கிறாரு. ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் என்ன மோடி தானே இருக்கும், எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் இல்லையா? அப்போ இங்கே மட்டும் இந்த நிலைமை இருக்கும்போது இங்கேயும் வந்து தன்னை நிலைநாட்டணும், இங்கே உள்ள தோல்வியை ஒத்துக்கிடாம வெற்றி பெறணும்னு மோடி உழைக்கிறாரு. ஒரே ஒரு சீட்டு தானே ஓபிஎஸ் ஜெயித்தாரு. நாம பொதுமக்கள் 1000 பேசலாம், விமர்சகர்கள் 1000 சொல்லலாம், பத்திரிகையாளர்கள் 1000 எழுதலாம். முடிவெடுக்கவங்களுக்கு தெரியுமில்ல எடப்பாடிக்கு. இதுல தேமுதிகவுக்கு வந்து நியர்லி 3% ஓட்டு இருக்குன்னு சொல்றாங்க. தேமுதிக வந்து 0.5% ஓட்டுக்கு மேல மதிக்க மாட்டாரு எடப்பாடி பழனிசாமி. விஜயகாந்த் நல்ல மனிதர், வள்ளர், துணிச்சலான ஒரு பொலிட்டிக்ஸ் பண்ணாரு. எம்ஜிஆர் கூட அண்ணாவை தலைவராக சொல்லி தான் வந்தார். யாரையும் தலைவராக சொல்லி வராமல் வந்தவர், அதை நாம மறுக்க வரல. ஆனா தேமுதிக அண்ணா எதை வச்சு பார்ப்பாங்க?
ஒருவேளை அதிமுக இன்னைக்கு தொடர்ந்து பாஜகவோட கூட்டணியில இருந்திருந்தா களம் என்னவா இருந்திருக்கும்? பர்சன்டேஜ் ஓட் பேங்கிங்ல என்ன மாதிரி இருந்திருக்கும்?
அது பொருந்தா கூட்டணியா போயிருக்கும். எடப்பாடிக்கு ஜாதி ரீதியா எதிர்ப்பு இருக்கு. நான் உங்க கொங்கு வேளாளருக்கு மற்ற ஜாதி எதிர்ப்பு இருக்கு. எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டை அண்ணன், கருப்பண்ணன், தம்பித்துரை, MR Vijayabaskar. So அவங்க ஒன்றா தான் நிற்பாங்க. ஆனால் ஒன்றா நின்று ஃபைட் பண்ண மாட்டாங்க. எடப்பாடி ஓட நடவடிக்கை சரியில்லைன்னு அண்ணாமலைகிட்டையும் கான்டாக்ட் வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க கட்சிக்குள்ள விட்டு வெளியேறி பாஜகவோட கப்பலில் ஏற மாட்டாங்க. அதிமுகங்கிற கப்பலில் இருந்துக்கிட்டு எடப்பாடி எல்லாம் கொட்டி கவுக்குறாருன்னு அண்ணாமலை கிட்ட தம்பி தம்பின்னு ஒரு நல்ல உறவு வச்சுட்டு இருக்காங்க.
கிளாஸ்மேட் வெற்றி நடை போடுகிறது.
தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடாகிக்கிட்டே இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் அந்த கருத்து கணிப்புகளை பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவை விட பாஜக வாக்கு வங்கியில அதிகமா இருக்காங்க, முன்னாடி இருக்காங்க, நிறைய சதவீத வாக்குகள் வந்து பெறுவாங்க அப்படின்றதான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த கருத்து கணிப்புகள் நீங்க எப்படி பாக்குறீங்க?
கருத்து கணிப்புங்கிறது வந்து it cannot be proved or disproved. அந்த தேதியில் எடுக்கக்கூடிய ஒரு அகடமிக் இன்ட்ரெஸ்டோடு அதை பார்த்துக்கலாம். அது ரிசல்ட் அல்ல.
ஆனால் பாஜகவால் அதிமுக பலகீனப்படுங்கிறத நான் பலமுறை சொல்லிட்டு இருக்கிறேன். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, ஜெயலலிதா அம்மையார் 45% வாக்குகள் மோடியா லேடியான்னு கேட்டு எடுத்தாங்க. ஆனால் ஒரு 20% வாக்குகள் தான் இபிஎஸ் ஓபிஎஸ் மையமாக வச்சு 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் அதிமுகவிலிருந்தே கிடைச்சிது. அந்த 20% அதிமுக வாக்காளர்களும் மோடியை ஏற்றுக்கொண்ட வாக்காளர்கள். இதுதான் இன்னைக்கு கருத்து கணிப்புகளை ஓரளவு பிரதிபலிக்குது. பலரும் கோவப்படுறாங்க அந்த கருத்து கணிப்பெல்லாம். நியூஸ் 7 விஜயன் எல்லாம் ஃபோன் பண்ணி அமெரிக்காவில் பாஜகவுக்கு வாக்கு சதவீதம் என்ன அந்த மாதிரியெல்லாம் கேட்குற விஷயங்களெல்லாம் ஊடகத்தில் வந்துட்டு இருக்குது. ஆனால் நான் வந்து ஒரு கருத்தில் தெளிவாக இருந்தேன். ஜெயலலிதா தலைமையிலிருந்த அதிமுகவின் மக்களவை வாக்கு 45, அதே மக்களவையில் வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் தலைமைக்கு வந்து 20 தான். அந்த 20ங்கிறது மோடி பிரதமர்னு மோடியை ஏற்றுக்கொண்ட வாக்குகள். ஆனால் இன்னொரு கான்செப்ட்ல அந்த கருத்து கணிப்பு எடுத்தவரை என்ன சொல்றாருன்னா, சட்டமன்ற தேர்தலில் 40% வாக்குகள் கிடைச்சிது. பாமக ஒரு 5% வாக்கை தவிர்த்து பார்த்தீங்கன்னா 35% 18 17ன்னு பிரிஞ்சிருக்கு. பாஜகவுக்கு 2.7% உட்பட 18 17 பிரிஞ்சிருக்கு. எப்படி 2.7 18 ஆச்சு, 33 எப்படி 17 ஆச்சுன்னு கேட்டா அவர் சொன்ன பதில் என்னன்னா, பாஜக அதிமுக வாக்காளர்கள் ஒன்றாக பின்னி பிணைந்து ஒன்றிணைந்து இரண்டரை கலந்து இருக்கிறார்கள்னு சொல்றாரு. பிரிக்க முடியாதுன்னு அவங்கள சொல்றாரு. ஒரே மெட்டீரியலா அவங்க ஆயிட்டாங்க. அதிமுக வேற இல்ல, பாஜக வேற இல்ல. அதான் வாக்காளர்கள் மத்தியில. இன்னைக்கு மக்களவை தேர்தலுங்கிறதுனால அந்த வாக்காளர்கள் வந்து மோடி தலைமைக்கு பாஜகவுக்கு போறாங்க. கற்பர் கூட்டம் வேலையாத்திரை 10.5% எடப்பாடி கொடுத்தாரு, கவர்னர் அனுமதிச்சாரு. தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்றம் அமித்ஷா மோடி செய்தாங்க, எடப்பாடி ஆரம்பிச்சாரு. அப்போ இந்த எலெக்ஷன் வந்து மக்களவை தேர்தல்னு சொல்லும் போது அந்த வாக்காளர்கள் வந்து மோடி தலைமைக்கு வர்றாங்க. இதே தான் நான் சொன்னேன், எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்தை நீக்கினது சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னா பழச்சிக்கிடுவாரு, இது மக்களவை தேர்தல், மக்களவை தேர்தலில் அதிமுகவுக்கே இஷ்யூ கிடையாது, அவங்களோட தேசிய தலைமை இந்திரா காந்தி அம்மையார், எம்ஜிஆரே மாநில தலைவர் தான் 80ல, இந்திரா காந்தி அம்மையார்கிட்ட எம்ஜிஆரே மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லும் போது ஜெயலலிதா அம்மையார் உருவாக்கிய வாக்காளர்கள் மத்தியில இந்துத்துவா, காமன் சிவில் கோடு, இந்தியாவில் ராமர் கோயில் கட்டாம உலகத்துல எங்க கட்ட முடியும், காமன் சிவில் கோடு தேவை. இன்னும் சொல்ல போனா திராவிட இயக்கத்திலே பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாதுன்னு கூட பேசினவங்க. அது நான் ஜாதியை சொல்லக்கூடாது அப்படின்னு சசிகலா அம்மையாரே நான் ஒரு விவாதத்தில் சொல்லும் போது அக்காவை ஜாதியை சொல்றாங்கன்னெல்லாம் சொன்னாங்க. சசிகலா அம்மையாருக்கு ஜெயலலிதா அம்மையார் பற்றுதலை நாம டிஸ்பியூட் பண்ணலை. ஜெயலலிதா அம்மையார் சட்டசபையில் சொன்னது தான் நம்ம சொல்றோம். ஸோ அந்த வாக்காளர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து மக்களவை தேர்தல்னால ஏடிஎம்கேல உள்ள இந்துத்துவ வாக்காளர்கள் வந்து மோடி தலைமைக்கு வராங்க. அதுதான் அந்த கருத்து கணிப்பில் பிரதிபலிக்க வாய்ப்பு உண்டு. நான் அவர்கிட்ட கேட்கும் போதும் அவர் தான் அந்த கருத்தை சொன்னார். ஸோ என்னோட பார்வை இதுல வெளிப்படுது. நான் என்னோட பார்வையில் அதிமுக வாக்காளர்கள் தமிழ் தேசியத்திலும் பாதிக்கப்படுவாங்க. 100% 100% கம்யூனிட்டிஸ், சமூக நீதி சூறையாடல், அதுக்கு வந்து சீமான் நிறுத்தக்கூடிய பொது தொகுதியில் ஆதித்தமிழர், பறையர், தேவேந்திரகுல வேளாளர், லெஸ் பவர்ஃபுல் ஓபிசிக்கு பவர்னு முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா, உடையார், சபல்டன் காஸ்ட்டுங்கிற வண்ணார், நாவிதர், குயவர், இவங்கெல்லாம் ரெட்டையில பிரயோஜனம் இல்லைங்கிற அடிப்படையில் நாம் தமிழருக்கும் வாக்களிக்க வாய்ப்பு உண்டுன்னு சொன்னேன். Hindutva upper caste, upper mentality caste, linguistic minorities இவங்க மத்தியில் இந்துத்துவா பலகீனப்படுத்தும்னு சொன்னேன். ஓ பன்னீர்செல்வத்தால் முக்குலத்தோர் மத்தியில் பலகீனப்படும்னு சொன்னேன். நாம் தமிழர் சீமானோட ஃபேக்டரில் திமுகவுக்கே புறமொழியாளர்கள் வாக்கு போகும்னு சொன்னேன். இப்படி பல மல்டிபிள் ஃபேக்டர்ஸில் பாதிக்கப்படும்னு சொன்னேன். பாமகவாலையும் பாதிக்கப்படும் சொல்லும்போது இன்னைக்கு தேர்தல் கூட்டணியிலே பாமக கிட்ட இந்த அளவுக்கு எடப்பாடி இறங்கி போக வேண்டிய சூழ்நிலையும் வந்திருக்கு. இது மக்களவை தேர்தல். இதில் எடப்பாடி பழனிசாமி ராங் ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டார். எருமை திரும்பி வர முடியாது. பாஜகவை இன்னைக்கு CV Shanmugam அடிக்கிறாரு, ஜெயக்குமார் அடிக்கிறாரு, கடுமையாக அடிக்கிறாங்க. எருமை பாஜகவிட்ட வந்தால் எடப்பாடி இமேஜ் சுத்தமாக 14,000. அவர் அப்புறம் அதிமுக அரசியலுக்குள்ளே நிற்க முடியாது. அதனால் அவர் வரமாட்டார். இப்போ அவர் வந்து பாமகவை அப்பீஸ் பண்றதுல தெளிவாக இருக்கிறாரு. ஸோ இந்த ப்ராசஸ்ங்கிறது கருத்து கணிப்புக்கு முன்னாடி நான் வந்து ஈர்ப்பு சக்தியற்ற சமூக நீதி சூறையாடம் கூடிய கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக ரொம்ப இறங்கி போகக்கூடிய ஒரு இந்து வாக்காளர்கள் மத்தியில் அவருக்கு பாதிப்பு இருக்கும். அதுதான் இப்போ நடந்திருக்குது. இந்து வாக்காளர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமிக்கு பாதிப்பு வந்துட்டு அந்த 40% வாக்குல இந்து உணர்வு கொண்ட வாக்காளர்கள் தான் அதிகம். அவங்கள இந்து உணர்வுக்கு ஆட்படுத்தியது 98ல எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யாருன்னு கேட்ட ஜெயலலிதா அம்மையார். 2004லயும் மீண்டும் அவங்க அலைன்ஸ் பண்ணாங்க. இவங்க தொடர்ந்து வந்து ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு மோடியை நம்பியே பாஜகவை நம்பி அந்த வாக்காளர்கள் வந்து இரண்டரை கலந்து ஒன்றோடு ஒன்றாக ரெண்டையும் பிரிக்க முடியாத அளவுக்கு அவங்க இருக்கனால தான் மக்களவை தேர்தல் என்பதனால் அந்த வாக்காளர்கள் அதிக அளவில் பாஜகவை ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருதுன்னு நான் பார்க்குறேன். இது கருத்து கணிப்பு தான். காலம் வரட்டு, களம் அமையட்டும், அப்போது உண்மை தெரியும்.
இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஒரு பர்டிகுலரா ஒரு கட்சியினுடைய ஓட்ஸ் வந்து மல்டிபிளா ஸ்பிளிட் ஆகுது அப்படின்னும் போது கட்சியில இருக்கக்கூடிய ஆட்களும் நிறைய தாவிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப காலையில அதிமுக எம்எல்ஏ ஒருத்தர் சொல்றாரு, பாஜகவில இருந்து 2 முக்கிய எம்எல்ஏக்கள் அதிமுகவுக்கு தாவறதா இருக்காங்க, கட்சி மாறதா இருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அதை மறுக்கிறாரு இல்லைன்ட்டு. அண்ணாமலை என்ன சொல்றாரு, இன்னும் நிறைய பேரு கோவையில இருந்து முக்கிய புள்ளிகள் எல்லாருமே வந்து பாஜகவில் இணைய போறதா சொல்றாங்க. விஜயதரணி காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுல போய் சேர்ந்திருக்காங்க. ஏன் இந்த கட்சி மாற்றங்கள் திடீர்னு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்?
அது கட்சி மாற்றங்கள்ங்கிறது கொள்கை அடிப்படையில் யாரும் மாறுறதில்லை. இன்னைக்குள்ள பொலிட்டிக்ஸ் வந்து அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் இன்னைக்குள்ள மாடர்ன் பொலிட்டிக்ஸ்னு ஆன பிறகு தங்களுக்கு தாங்கள் இருக்க கட்சியில் உரிய இடம் இல்லைன்னா மாறுறாங்க. விஜயதரின் மாற்றம் அதை சார்ந்தது தான். மோடி தலைமை ஏற்றதை நம்ம வரவேற்கிறோம். பட் அந்த மாற்றத்துக்கு காரணம் அதுதான். அவங்க காங்கிரஸுக்குள்ள ஒரு பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி விளவங்கோடுக்கு மூன்றாவது முறை சீட்டு வாங்கினாங்க. அதே மாதிரி இப்பவும் மக்களவைக்கு கூட காங்கிரஸுக்குள்ளேயே சீட்டு கிடைக்கும்னு அவங்க எதிர்பார்த்துருக்காங்க. காங்கிரஸ் நீங்கள் தேவையில்லைங்கிற அடிப்படையிலே உங்களுக்கு ஒன்றும் பெரிய செல்வாக்கு இல்லை, பாதிக்காதுன்னு அதை பெருசாக கண்டுக்கல. அதுவும் அழகிரி வந்து கொஞ்சம் கூட மதிக்கல. இவர் செல்வ பிறந்தையாவது ஓரளவு வருவாருங்கிற மாதிரி சில வார்த்தைகளை சொன்னாங்க. 4-5 நாள் ஆகியும் ஒன்றும் காங்கிரஸ் மீண்டும் அவங்க அரவழைச்சி விளவங்கோடு சீட்டு தாரேன்னு சொன்ன மாதிரி எம்பி சீட்டு தாரேன்லாம் சொல்லாதனால எமோஷனலாக அவங்களுக்கு இந்த கட்சியில் அவங்களுக்கு சட்டமன்ற கட்சி தலைவர் பதவியும் இல்லை, எதுவும் இல்லைங்கிற சூழ்நிலையில் அவங்க இந்த கட்சியை விட்டு விலகியிருக்காங்க. பொதுவாக கட்சி மாறுறதுக்கு காரணம் என்னன்னா, இருக்கிற கட்சியில் தங்களுக்கு பிளேஸ்மெண்ட் சரியாக வராதுங்கிற அடிப்படையில் தான் மாறுறாங்களே தவிர கொள்கை ரீதியான கட்சி மாறல் இல்லைங்கிறதான் என்னோட கருத்து.
இல்ல, தங்களுக்கான ஒரு குறிப்பிட்ட ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படல கட்சியில அப்படிங்கிறது வந்து பிளான் பண்ணி கட்சி தவறுது. பொதுவாவே பாஜக மேல வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, மற்ற மாநிலங்கள்ல குதிரை பேரம் நடக்குது, பாஜக எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அந்த யுக்தி தான் இங்கேயும் நடக்குதோ?
அப்படியெல்லாம் இல்லை. விஜயதரணி அவங்க மேலே அதிருப்தியில் வராங்க. மோடியை தலைமையேற்று வந்ததை வரவேற்கிறோம். அவங்க ஒன்றும் பெரிய செல்வாக்கான தலைவர்லாம் ஒன்றும் கிடையாது. காங்கிரஸ் செல்வாக்கில் தான் அவங்க ஜெயித்தாங்கிறதான் 100க்கு 100 உண்மையான விஷயம். அது அந்த மாவட்டத்து மக்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இன்னும் சொல்ல போனால் RSS எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புல கோழைத்தனமாக சில பாதிரியாரோட பிரச்சாரத்தில் ஜெகத் கஸ்பார், ஜார்ஜ் பொன்னையா, எம்ஜி தேவசாயம் போன்றவங்களோட பிரச்சாரத்தில் தான் அந்த வெற்றி அவங்களுக்கு கிடைக்குதுங்கிறதா நமக்கு தெரிஞ்ச விஷயம். அவங்கள தவிர யார் நின்னாலும் கூட அங்கே வெற்றி பெற்றிருப்பாங்க. குஷ்பு நின்னா கூட வெற்றி பெற்றிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் குஷ்பு நின்னாலும் வெற்றி பெற்றிருக்கலாம் அந்த தொகுதியில். அதுதான் நிலைமை. அதனால இவர் இன்னைக்கு அங்கே வராங்கன்னா அங்கே அவங்களுக்கு அதிருப்தி இருக்குது, அதனால வராரு. மோடியை பொறுத்தளவில் வர்றவங்களை வரவேற்கிறாங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி இப்போ ஜார்க்கண்டில் மதுகோடாவோட ஒய்ஃபு அவங்க வராங்கன்னா அவங்க மட்டும்தான் எதிர்த்து ஜெயித்தாங்கன்னா இன்னைக்கு மோடி தான் மீண்டும் பிரதமராக வருவார்னு சொல்லும்போது 19 எதிர்த்து ஜெயித்தவரே வராங்கன்னு சொல்லும்போது அவரை வரவேற்கிறது வந்து இயல்பு தான். இந்த மாதிரி தான் இருக்கிற கட்சிக்குள்ள எதிர்காலம் இல்லைங்கிற அடிப்படையில் தான் கட்சி மாறாங்களே தவிர கொள்கை கோட்பாடு அடிப்படையில் யாரும் கட்சி மாறல. நம்ம ஏற்கனவே சொன்ன அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் என்னோட மாடர்ன் பொலிட்டிக்ஸ்னு சொல்லும்போது இப்போ எடப்பாடி ஆட்சி காலத்தில் விஜயதரணிக்கு வந்து பெரிய மரியாதை இருந்தது. ஒருவேளையில ஃப்ளோர் டெஸ்ட் வந்தால் கூட அவங்க ஓட்டு தேவைங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அன்னைக்கு இருந்தது. இப்போ வந்து அந்த மதிப்பு மரியாதையும் இல்லைன்னு சொல்லும்போது அவங்க இன்னொரு இடத்துக்கு வர்றது இயல்பான ஒன்றாக தான் நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு பாஜகவில் அவங்கள என்டர்டெயின் பண்ணுறதுக்குள்ள வாய்ப்புகளும் வரும்.
இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது கொள்கையின் அடிப்படையில யாரும் மாறல. ஆனா ஒரு கட்சியா பார்த்தோம் அப்படின்னா பாஜகவுக்குன்னு ஒரு கொள்கைகள் இருக்கு. அந்த கொள்கையின் அடிப்படையில இவங்க வரல அப்படின்னும் போது இவங்க அந்த கொள்கைகளை ஏற்றுக்க கூடுமா இல்ல எப்படி அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இப்படி மற்றவர்கள் எல்லாருமே வேற வேற கட்சியில இருந்து வெவ்வேறு கொள்கைகளோட பாஜகவுல இருந்து இணையும் போது இது பாஜகவே ஸ்பிளிட் ஆகுறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையாதா தமிழகத்துல?
பாஜக ஸ்பிளிட் ஆகக்கூடிய வாய்ப்பு அமைன்னு நான் சொல்ல வரல. பாஜக ஒரு காங்கிரஸ் தன்மையோட நகரும். ஏற்கனவே இப்போவே காங்கிரஸ் தன்மை பாஜகவில் இருக்குது. நயினார் நாகேந்திரன் ஒன்று சொல்கிறாரு, அவர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு முன்னாடியே அவர் நாமினேஷனை போடுறாரு. தென் இந்த இடத்துக்குள்ள இவர் முருகன், எல் முருகன் மத்திய அமைச்சர், அவர் வந்து 9 இடங்களில் போட்டியிடுவோன்னாரு. இன்னைக்கு அவருக்கு ராஜ்யசபா கிடைச்சதும் 40லேயும் தாமரை மலருங்கிறாரு. ஸோ எல்லா ஒரு பொது நலத்துக்குள்ளேயும் சுயநலம் இருக்கத்தான் செய்யும். காங்கிரஸ் போன்ற கட்சியில் சுயநலம் பெருசாக வெளிப்படும். இப்பவும் அண்ணாமலை ஒரு பெரிய தலைவர் ஆகிறாருங்கிறத பிடிக்காத ரெண்டாம் கட்ட பாஜக தலைவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம வெளிப்படையாக பேசுகிறோம், அதுதான் உண்மை நிலைமை.
தமிழ்நாட்டையே பாஜக தொடர்ந்து குறிவைக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராமநாதபுரத்துல பிரதமர் மோடி அவர்கள் வேட்பாளரா நிப்பாரு, பிரதமர் வேட்பாளரா இருப்பாரு, ஸ்டார் கேண்டிடேட்டா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுல எம்பியில போட்டியிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் தமிழ்நாட்டை தொடர்ந்து இப்படி குறிவைக்கணும்? என்ன target?
Modi will never accept defeat. 14லையும் 19லையும் தமிழ்நாட்டை வச்சு ஒன்றும் பிரைம் மினிஸ்டர் ஆகலை. தமிழ்நாட்டிலையும் தான் சாதிக்கணும், தன் லீடர்ஷிப் எஸ்டாப்ளிஷ் ஆகணும்னு நினைக்கிறாரு. நீங்கள் சொன்ன அந்த கருத்து கணிப்பில் கூட என்ன வந்தது? தமிழ்நாட்டில் popular prime minister Indira Gandhi, Nehru, Rajiv Gandhi, Vajpayee, Modi. Rest of தமிழ்நாட்டில் என்ன மோடி தானே இருக்கும், எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் இல்லையா? அப்போ இங்கே மட்டும் இந்த நிலைமை இருக்கும்போது இங்கேயும் வந்து தன்னை நிலைநாட்டணும், இங்கே உள்ள தோல்வியை ஒத்துக்கிடாம வெற்றி பெறணும்னு மோடி உழைக்கிறாரு. அதற்கான வியூகங்களை வகுத்து தான் அவர் செயல்படுறாரு நான் பார்க்குறேன்.
ஓகே, அப்ப தமிழ்நாட்டுல யாராவது ஒரு எம்பி, முன்னாள் எம்பியோ இல்ல இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்களோ யாரோ, நிர்மலா சீதாராமனே எடுத்துப்போமே, ஒருத்தர் தமிழ்நாட்டுல நிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஸ்டார் கேண்டிடேட் யாரா இருப்பாங்க?
ஸ்டார் கேண்டிடேட் இன்னைக்கு பிரகலாத் ஜோஷி சொல்லிருக்க பார்த்தா நிர்மலா சீதாராமன் கூட தென்சென்னையில் இருக்கலாம், ஜெய்சங்கர் திருவனந்தபுரத்தில் இருக்கலாங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அவங்களும் இங்கேருந்து சீட் கன்வெர்ட் பண்ணோம்னா நிர்மலா சீதாராமன் என்னன்னா ஃபுல்லி போல்ஸையும் பண்ணலாம். இப்போ 2.5 கலந்து இருக்கக்கூடிய அதிமுக பாஜக ஓட்டில் பாஜக சீரியஸாக பவர்ஃபுல்லாக ஃபைட் பண்ணால் அதிமுக ஓட்டு மெல்ட் ஆகி பாஜக பக்கம் வரும். ஏன்னா இப்போ உள்ள ஜெயலலிதாவுக்கு அதிமுகவினர் மத்தியில் மோடி பிரதமராக ஏற்றுக்கொண்டவங்களும் எடப்பாடியை சிஎம்ஆ ஏற்றுக்கிட்டவங்களும் அதிமுக சிஎம்ஆ ஏற்றுக்கிட்டவங்களும் தான் 19, 21 பார்த்தோம். இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடியை சிஎம்ஆட்டி ஏற்றுக்கிட்டவங்க 10% அதிகம் பேர் இருக்காங்க. ஆனால் 40 பேர் எடப்பாடியை சிஎம்ஆ ஏற்றுக்கிட்டாலும் 30 பேர் மோடியை ஏற்றுக்கிட்டவங்க, அதில் பாமக மற்றவங்களை கழிச்சிட்டா கூட ஒரு 20% பேர் மோடியை ஏற்றுக்கிட்டவங்களும் உள்ள இருக்கிறாங்க. மக்களவை தேர்தலுங்கிறனால அந்த வாக்காளர்கள் மோடி பக்கம் வர வாய்ப்பு இருக்கு. அதற்கு பாஜக சீரியஸாக ஃபைட் பண்ணும்போது நிர்மலா சீதாராமன் போன்றவங்கெல்லாம் தென் சென்னையில் நிற்கும் போது அந்த ஃபைட்டில் சீரியஸாக இருக்கிறாங்க. அதனால திமுகவுக்கு மாற்றாட்டுங்க நிற்கக்கூடியது இவங்க தான். பாராளுமன்ற தேர்தல் ஜெயலலிதா அம்மையார் தான் முத முத 98ல் எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக இது என்னோட ஸ்டேட்மெண்ட் தான். பாமக செய்தி தொடர்பாளராட்டும் துணைத் தலைவராட்டும் அரசியல் விவகார குழு உறுப்பினராட்டும் இருந்தேன். அப்போ இந்த கூட்டணி தப்புங்கிற மாதிரி கொள்கையற்ற கூட்டணியை ravindran duraisamy ஏற்பாட்டில் டாக்டர் ராமதாஸ் வச்சிட்டாருன்னு என்ன குற்றஞ்சாட்டி, துணைத் தலைவரான என்ன குற்றஞ்சாட்டி கலைஞர் அறிக்கை விட்டிருந்தார், பேட்டி கொடுத்திருந்தார். முரசில் என்னை பற்றி கடுமையாக விமர்சித்து எழுதிட்டு இருந்தாங்க. அப்போ என்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்டாங்க, நீங்கள் கொள்கையற்ற கூட்டணியை உருவாக்கிட்டீங்களான்னு கேட்கும்போது நான் அதுக்கு பதிலே சொல்லலை. எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யார், இந்த கேள்வி வரும்போது கொள்கையற்ற கூட்டணியை ராமதாஸ் அமைச்சிட்டாருங்கிறதெல்லாம் கதிரவனை கண்ட பனித்துளி போல போயிருங்கிற கருத்தை சொன்னேன். அதற்கு பிறகு தினத்தந்தி பத்திரிகையில் எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யார், பதவி உனதா எனதா, இதுதான் திமுக தமாகன்னு ஐயா மூப்பனார் தமாக அவங்க கூட்டணியில் இருந்தாங்க அறிக்கை விட்டேன். ஜெயலலிதா அம்மையார் தூத்துக்குடி கூட்டத்தில் தான் முதல் முதல் எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருங்கிறத கேட்டாங்க. கேட்டுக்கிட்டு நாங்கள் பாஜக கூட்டணி வைக்கலன்னா கலைஞர் கருணாநிதி முந்திரிப்பாருங்கிறத கருத்தை சொன்னாங்க. நான் இதை ஏன் சொல்றேன்னா, ஜெயலலிதா அம்மையார் தன்னை தவிர யாரையும் முன்னிறுத்தி களம் காண மாட்டாங்க. தோல்வி அடைந்த ஜெயலலிதா அம்மையாருக்கு முதல் முதல் ஒரு வெற்றியை பாஜக கொடுத்தது. அன்னையிலிருந்து ஜெயலலிதா அதிமுகவில் வந்து பாஜகவுக்கு நீரோட்டம் ஜாஸ்தி ஆயிற்று. அன்டோனியோ மைனோன்னு சொல்லி இவங்க சோனியா காந்தியை பதிபக்தி இல்லாதவரெல்லாம் ஜெயலலிதா அம்மையார் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அப்போ அதை நீங்கள் பேசக்கூடாதுன்னு கலைஞர் அதற்கு மாற்று சோனியா அம்மையாருக்காக பேசிட்டு இருந்தார். வாஜ்பாயை முதல்ல 2098 பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக கொண்டு வந்தாங்க. 2004லையும் கொண்டு வந்தாங்க. ரெண்டாவது முறை கொண்டு வந்தாங்க. மோடிக்கு பதவியேற்பில் கலந்துக்கிட்டாங்க. மோடி இவங்க பதவியேற்பில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ ஜெயலலிதா அம்மையார் தலைமையிலான அதிமுகங்கிறது பாராளுமன்றத்தில் பாஜக வர வேண்டும், மோடி வர வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் கொண்டவர்கள் அதிகம். அதே வேளை மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு அதிமுகவுக்கு அகில இந்திய தலைவியே இந்திரா காந்தி அம்மையார் தான். 80 எம்ஜிஆரே தோத்து போனார், 2 சீட்டு தான். இன்னும் அதிமுகவுக்குள்ள இந்திரா காந்தி அம்மையார் குடும்பத்து மேல பற்றுள்ள வாக்காளர்களும் இருக்கிறாங்க. நான் மறுக்க வரல. ஏன்னா அதுதான் எடப்பாடிக்கு 10% வாக்கு அதிகம் கிடைக்குது, மோடிக்கு அந்த வாக்கு கிடைக்கலன்னா அவங்க ராகுலுக்கு போட்டிருக்காங்க. பட் அந்த அதிமுகவுக்கு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஸ்டாண்டு கிடையாது. அங்க ராகுல் ஆதரவாளர்களும் எக்கச்சக்கம் இருக்கிறாங்க. அதனாலதான் ஸ்டாலினுக்கு 45.5 ராகுலுக்கு 53 போகுது. இதுதான் அதிமுகவோட தன்மை. பலதரப்பட்ட மக்களின் ஆதரவை பெற்ற மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கும் உள்ள ஆதரவாளர்கள் டெல்லின்னு சொன்னா அங்க பாஜக வரணும்னு ஒரு தரப்பும், இல்ல காங்கிரஸ் தான் வரணும்னு மதசார்பின்னு பேசக்கூடிய தரப்பும் இருக்குன்னு அவங்க ஒரு ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி ஆட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. கடைசியா 2019 பாஜக அதிமுகவுக்கு வாக்களித்தவர்களும் 2021 வாக்களித்தவர்களையும் பெரும்பகுதி மோடி வரணுங்கிற எண்ணம் கொண்டவங்க. அதனாலதான் இந்த கருத்து கணிப்பிலையும் வந்து பாஜக ஏறி வருவதும் அதிமுக பின்னடைவு சந்திக்கிறதும் காரணமா இருக்குது. அந்த கருத்து கணிப்பாளரே சொன்னது இது 2021 எடுத்த அதிமுக ஓட்டர்ஸுக்கு நிலைமை சார்.
ஆனா இந்த வாக்கு வங்கி மொத்தமும் பாஜக அதிமுகவை சார்ந்து மட்டுமே கிடையாதுல்ல. பாமக இருக்காங்க, தேமுதிக இருக்காங்க, கூட்டணி கட்சிகளா எல்லாருமே இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது பாமகவுக்கு கணிசமா ஓரளவுக்கு வாக்கு வங்கி இருக்கு, தேமுதிகவுக்கு அது குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு கட்சி இல்லாம ஜான் பாண்டியனா இருக்கட்டும், இல்ல ஏசி சண்முகமா இருக்கட்டும், இல்ல ஜி.கே. வாசன் அவர்கள் இருக்கட்டும், தொடர்ந்து பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு இந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை மேடம், நீங்க கருத்து கரெக்டு தான். இந்த கருத்து கணிப்பை நம்பி 40 தொகுதியிலையும் பாஜக தனியாக போகாது. அதுதானே வாசனுக்கு சீட்டு கொடுத்துருக்கு, அவர் தாமரையில் நிற்கலாம் அல்லது சைக்கிளில் நிற்கிறாங்கிறது தெரிய வருது. அதுதானே பாமக கிட்ட பாத யாத்திரை சொல்லும்போது டாக்டர் ராமதாஸ் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அந்த பாத யாத்திரை தொடங்குறாங்க. ஜான் பாண்டியன் இருக்கிறாருன்னா கிருஷ்ணசாமி இல்லைன்னா ஜான் பாண்டியன், தேவநாதன் யாதவ் இருக்கிறாரு, பாரிவேந்தர் இருக்கிறாரு, ஏசி சண்முகம் இருக்கிறாரு, தமிழர் மணியன் ஐயா அவர்கள் இருக்கிறாரு. அவங்க கூட கண்டெஸ்ட் பண்ணலாங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு அணி கட்டமைக்கணுங்கிறதுலையும் பாஜக தெளிவாக இருக்கிறாங்க. அதுல கருத்து கணிப்புங்கிற ரிசல்ட் அல்ல, ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு பார்வை. அந்த இது பாஜகவுக்கு பூஸ்டா வந்திருக்குது. ஏடிஎம்கே ஒரு பதட்டம் இருக்கு ஏடிஎம்கே கேடர்ஸ் மத்தியில். இன்னைக்கு ஜி.கே. வாசன் அவர்கள் ரெட்டையிலையில நின்னவர். அவர் வந்து ரெட்டையிலையை உதறி தள்ளிக்கிட்டு இந்த இலை தோல்வி இலை, இந்த இலையால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு அவர் வந்து மோடி பிரதமர்னு நிற்க தயாரா இருக்கிறாரு, தாமரையோ அல்லது சைக்கிளோ. அதே மாதிரி ஏசி சண்முகம் ரெட்டையிலையில நின்னவர், ரெட்டையிலையில சதியால தோக்கடிக்கப்பட்டவர், உள்கட்சி ஜாதி அரசியால தோக்கடிக்கப்பட்டவர். அதை எடப்பாடி பழனிசாமியால் தட்டி கேட்க முடியாத அளவுக்கு பலகீனமான தலைமையா இருந்தனால ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் ஏசி சண்முகம் இங்கு வெற்றி பெறக்கூடாது என்று சதி செய்து ஏசி சண்முகத்தை தோக்கடிச்சாங்க. இது உண்மை. ஆனா இன்னைக்கு வந்து ஏசி சண்முகம் வந்து அந்த சதிகாரர்களை கட்டுப்படுத்த முடியாத ரெட்டை இலையை விட மோடி பிரதமர்னு நான் நிற்கிறேங்கிற உறுதியோடு அவர் இன்னைக்கு வந்து நிற்கிறார். இந்த ரெண்டுமே எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய அடி. எல்லாரும் என்ன சொல்றாங்க, என் சகோதரர் ஐயநாதன் போன்றவங்கெல்லாம் அதிமுக நின்னாதான் லாபம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அல்ல, அதிமுக நின்னா லாபம் இல்லை, பிஜேபியோட நிற்கனால ஒரு மத்திய அரசு இருக்குது, அதுங்கேயாவது நிப்போன்னு நிற்கிறாங்க. அதிமுக ரெட்டைலையும் தோல்வி சின்னம்.
ஆனா அது சீட்ஸா கன்வெர்ட் ஆகாதுல்ல சார்?
அதிமுக எடப்பாடியும் சீட்டா கன்வெர்ட் பண்ணி கொடுக்கலையே, ஒரே ஒரு சீட்டு தானே ஓபிஎஸ் ஜெயித்தாரு. நாம பொதுமக்கள் 1000 பேசலாம், விமர்சகர்கள் 1000 சொல்லலாம், பத்திரிகையாளர்கள் 1000 எழுதலாம். முடிவெடுக்கவங்களுக்கு தெரியுமில்ல எடப்பாடிக்க நிலைமை. அதைத்தானே நான் சொன்னேன். ravindran duraisamy சொல்றதைத்தான் பிளேயர்ஸ் நம்புவாங்க. சவுக்கு சங்கரோ சுமன் சி ராமனோ மற்ற நண்பர்களோ 1000 சொல்லலாம் எடப்பாடியை பற்றி, அவர் தான் அதிமுகன்னு சொல்லலாம், 1000 இதுகளை அவங்க கிளைம் பண்ணலாம். ஆனால் முடிவெடுக்கக்கூடிய பிளேயர்ஸான அன்புமணி போன்றவங்க அதிமுக நாலா போயிட்டுன்னு தான் சொல்லுவாங்க. அது எடப்பாடி தான் அதிமுகன்னும், எடப்பாடி கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட் ஒன்றும் இருக்காது. இன்னைக்கு மு க ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட் புருவாயிட்டு, அதனால தான் நாங்கள் சீட்டு கிடைக்கலனாலும் இருக்குங்கிறாங்க. எப்படியும் மோடியை தோக்கடிக்கிறது தான் குறிங்கிறாங்க. தேர்தலை புறக்கணிச்சாலும் புறக்கணிப்போம்பாங்க, 1-2 சீட்டு குறைஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்றாங்க. காரணம், அது வெற்றி பெற்ற அணி விண்வென்னு இருக்கிறவர் அவர் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட், இவரு கொடுக்கறதெல்லாம் என்ன ஆகுமோ, டெபாசிட் கிடைக்குமோங்கிற சந்தேகத்தில் இருக்கனால தான் இவர்கிட்ட கூட்டணி போகலை. ஸோ தோத்த அணியில் உள்ள பிளவு, இதுவும் நான் டே ஒன்னே சொன்னேன், தோத்த அணியில் உள்ள பிளவு, தோத்த கட்சியில உள்ள பிளவு
இல்ல, தோக்குறாங்களோ இல்லையோ, அதிமுக அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநில கட்சியா மிகப்பெரிய அளவுல இருக்காங்க. ஒரு ஓட் பேங்கிங் நிறைய அளவுக்கு வச்சிருந்த ஒரு கட்சி இன்னைக்கு வந்து பலவீனமா இருந்தாலும் கூட பாஜகவுக்கு எந்த அளவுக்கு ஓட் பேங்கிங் இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல. பாஜகவுக்கு 15ல இருந்து 20% வரைக்கும் கருத்து கணிப்புகள்ல வந்து இருக்கு. ஒவ்வொரு சேனல் சொல்ற கருத்து கணிப்புகள்லையும் பார்க்கும்போது தமிழகத்துல 15%ல இருந்து 20% வரைக்கும் இருக்கு. மற்ற கட்சிகள் யாருக்குமே அந்த அளவுக்கு ஓட் பேங்கிங் இருக்கான்னு கூட நமக்கு தெரியாது. இந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்கிறேன்.
அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன். இந்த கருத்து கணிப்பில் உள்ள பெர்செப்ஷனை வச்சு ஒரு கட்சி பயணிக்க முடியாதுன்னு சொல்ல வர்றேன். கடந்த கால வாக்கின் அடிப்படையில் தான் பயணிக்க முடியும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இதை தூரத்துக்கு போட்டுருவார். இதுல தேமுதிகவுக்கு வந்து நியர்லி 3% ஓட்டு இருக்குன்னு சொல்றாங்க. தேமுதிக வந்து 0.5% ஓட்டுக்கு மேல மதிக்க மாட்டாரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ பிளேயர்ஸ் தான் முடிவு பண்றாங்க. நான் மீண்டும் இது எனக்கு சாதகமா இருக்குன்னு சொன்னனால இதை வச்சுட்டு நான் துள்ளி குதிக்க தயாரில்லை. பிளேயர்ஸ் தான் முடிவு பண்றாங்க. பிளேயர்ஸ் எதை வச்சு முடிவு பண்றாங்க? தேமுதிக 0.5% ஓட்டு கூட எடுக்கலைங்கிற வச்சு தான் முடிவு பண்றாங்க. விஜயகாந்த் நல்ல மனிதர், வள்ளர், துணிச்சலான ஒரு பொலிட்டிக்ஸ் பண்ணாரு. எம்ஜிஆர் கூட அண்ணாவை தலைவராக சொல்லி தான் வந்தார். இவர் யாரையும் தலைவராக சொல்லி வராமல் வந்தவர். அதனால மக்கள் இன்னைக்கும் கோயம்பேட்டில் பெரிய அளவு கூடுறாங்க. அதுக்கெல்லாம் தகுதியான ஒரு இறக்க குணம் கொண்ட ஒரு மனிதர் தான். அதை நாம மறுக்க வரல. ஆனால் தேமுதிகன்னா எதை வச்சு பார்ப்பாங்க? எடப்பாடியே வேண்டான்னு சொல்லி அமமுக கூட போய் 0.5%க்கும் குறைவாக வாக்கெடுத்த கட்சியாக தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு பாஜகவில் அண்ணாமலை தலைவர் ஆயிடுவார், அவர் பெரிய அளவு எமர்ஜ் ஆயிடுவாருங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் பாஜக கூட்டணியை கட் பண்ணிக்கிட்டு அங்கே போனால் இமேஜ் உடஞ்சி போகணும்னு நினைக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அப்கோர்ஸ் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு அதுவும் அவர் அன்னைக்கு அவரே ஸ்டடியாக எடுத்துட்டார். தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு நன்மை தரலன்னு நாம் தமிழர் சீமானுக்கு கருத்தை எடுத்துட்டார். சீமான்ட்டு வந்து கடன் வாங்கி பேசுறாரு, சீமானை ரிஃப்ளெக்ட் பண்றாரு எடப்பாடி பழனிசாமி. எனிவே அந்த ஸ்டாண்டுக்கு அவர் போனால் அவர் வந்து தனக்கு ரொம்ப முக்கியம்னு வட தமிழகத்தில் நிர்ணய சக்தியாக இருக்கக்கூடிய ரெண்டாவது இடத்தை நிர்ணயிக்கக்கூடிய கட்சியான பாமக தான் முக்கியம்னு போனார்னா கருத்து கணிப்பு பார்த்து போகலையே, அவரு ப்ரூவ்டு ஓட்ஸை வச்சு தானே போறாங்க. அப்போ கருத்து கணிப்புகள் வரும் தேர்தலில் ப்ரூவ்டு ஓட்டானாதான் அது அடுத்த கட்டத்துக்குள்ள அதை மையமாக வச்சு அரசியல் கட்சிகள் நகருவாங்க. ஒரு பெர்செப்ஷனை வச்சு அரசியல் கட்சிகள் நகர மாட்டாங்க. பட் அதிமுக வாக்காளர்களும் பாஜக வாக்காளர்களும் பின்னி பிணைந்து இருப்பதாலும் அதிமுக வாக்காளர்களில் மோடி பிரதமர் என்பதை ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டும் வாக்களித்ததாலும் பாஜக ஒரு எமர்ஜென்சி வாய்ப்பு இருக்கு. பட் அந்த எமர்ஜென்ஸை எமர்ஜ் ஆகுறதுக்கு முன்னாடி மற்ற கூட்டணி கட்சிகள் ஏற்றுக்கொண்டு களம் காண விரும்ப மாட்டாங்க. அதுதான் யதார்த்தம்.
இல்ல ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டினா கேட்கிறேன். ஒருவேளை அதிமுக இன்னைக்கு தொடர்ந்து பாஜகவோட கூட்டணியில இருந்திருந்தா களம் என்னவா இருந்திருக்கும்? பர்சன்டேஜ் ஓட் பேங்கிங்ல என்ன மாதிரி இருந்திருக்கும்?
அது பொருந்தா கூட்டணியா போயிருக்கும். எடப்பாடிக்கு ஜாதி ரீதியா எதிர்ப்பு இருக்கு, இதை யாரும் சொல்லலை. இப்ப நாம மட்டும் ஸ்டாண்ட் அலோனா சொல்றது நிறைய சரியா வருது. இதுவும் இதான் உண்மை. எடப்பாடி வந்து கொங்கு வேளாளர் சமூக நீதி வச்சு மற்ற ஜாதிகளுக்கு சமூக நீதியை சூறையாடக்கூடிய ஒரு ஆட்டு எடப்பாடியை நான் குற்றம் சாட்டுறேன், பொன்னையனை குற்றம் சாட்டுறேன். பாஜகவுக்கு கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்புன்னு பொன்னையன் ஐயா முன்னாள் அமைச்சர் சொன்னாருன்னா, நான் உங்க கொங்கு வேளாளருக்கு மற்ற ஜாதி எதிர்ப்பு இருக்கு, எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டை அண்ணன், கருப்பண்ணன், தம்பித்துரை, MR Vijayabaskar, Ponnaiyan, இப்படி ஃபுல்லா இருந்துகிட்டு நீங்க சமூக நீதி சூறையாடினீங்கன்னா மற்ற ஜாதிகள்லாம் ஏமாளி இழிச்சவாயர்களா? அதுக்கும் எதிர்ப்பு இருக்கு. அதுதான் ஈரோடு கிழக்குல ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னு நான் சொல்றேன், ஆதாரத்தோட சொல்றேன். 65% கொங்கு வேளாளர்கள் ரெட்டலைக்கு போட்டாங்க, நியாயம். அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய ரெட்டை இலை, அந்த ரெட்டை இலையை கொங்கு வேளாளர்கள் போடுறது நியாயம். ஆனா செங்குந்தரும் பறையரும் நாயுடுவும் அருந்ததியர்களும் வந்து 10-12% மேல ரெட்டலைக்கு போடலை. ஏன்னா அவங்களுக்கு எந்த பலனும் அளிக்காத ரெட்டலை. இதனாலதான் சீமான் நான் beneficiary caste of two leaf ரெட்டலையோட அரசியல் பிரதித்துவம் இல்லாம பலன் இல்லாத ஜாதிகளை நம்பி மீண்டும் எடப்பாடியை பலகீனப்படுத்த முடியும்னு சீமான் காஸ்ட் நியூட்ரல் இமேஜில் அவரு வராரு. அப்போ இந்த சூழ்நிலையில பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்தா 2014 எடுத்த ஓட்டை சிபி ராதாகிருஷ்ணன் 19 எடுக்கலையே. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான கொங்கு வேளாளர் நெகட்டிவ் போலரைசேஷன் தானே அங்கே விளையாடிச்சு. அதே மாதிரி அன்புமணி தர்மபுரியில 2014 எடுத்த ஓட்டை 19 எடுக்கலையே. 19 குறைஞ்ச ஓட்டு எடுத்து தோத்து போனார. 14லயாவது கொங்கு வேளாளர் ஓட்டு ஜெயலலிதா ரூபத்தில் பிரிஞ்சு அன்புமணி ஜெயித்தாரு. 19 அந்த ஓட்டு திமுகவுக்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்ட. அப்போ நீங்க அரசியல 2 + 2 4 4 இல்லை 5ம் ஆகலாம் 3யும் ஆகலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு ஜாதிய ரீதியாட்டும் எதிர்ப்பு இருக்கிறதுனால அது 3 ஆகுது. அதுதான் 2019 மோடியை ஏற்றுக்கொண்ட அதிமுக காரங்க மட்டும்தான் வாக்களிச்சாங்க. எடப்பாடி பழனிசாமியோட கொங்கு வேளாளர் சமூக ஆதிக்கத்துக்கு எதிரான செங்குந்தர், ஒக்காலிய கவுடா, குறும்ப கவுடா, அருந்ததியர்லாம் வெளியேறிட்டாங்க. ஆதாரத்தோட பொன்னையனை நான் விவாதிக்க தயாரா இருக்கேனே, சிபி சண்முகத்துக்கிட்ட விவாதிக்க தயாரா இருக்கேனே, தர்மபுரியும் கோயம்புத்தூரையும் விவாதிச்சிருவோம், நியூஸ் ஜெயிலே வாரேன், என்ன அரசியல் விமர்சல் அட்டகாசன்னு ட்ரால் பண்றீங்க, பண்ணுங்க, உங்க உரிமை. ஆனா நான் வாரேனே, சிபி சண்முகம் வரட்டு, யார் வேணாலும் வரட்டேன், உண்மை என் பக்கம் இருக்கு, நியாயம் என் பக்கம் இருக்குது, நியூஸ் ஜெயிலே நான் விவாதிக்க வரேன். ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கும் ஜாதி ரீதியா எதிர்ப்பு இருக்கு. வன்னியர்கள்ட்ட சரண்டர் ஆகிறதுனால நான் வன்னியர்கள்ட்ட எதிர்ப்பு இருக்குது, கண்டிப்பா எதிர்ப்பு இருக்குது. களத்துல நீங்க அதை எடுத்து பார்த்தா தெரியும். எல்லாரும் இந்துத்துவாங்கிறதுல மோடிக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் எதிர்ப்புன்னு மத முரண்பாட்டை மட்டும் பேசுறீங்க, ஜாதிய முரண்பாடும் பெரிய அளவு இருக்குது. அதை சீமான் புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் பொது தொகுதியில் ஆதித்தமிழர், லெஸ் பவர்ஃபுல் ஓபிசிக்கு முத்தரையர், யாதவர் இவங்களுக்கெல்லாம் கேண்டிடேட்னு அவர் பயணிக்கிறார். நான் அரசியலை களத்துல இருந்து புட்டு புட்டு வச்சு பேசுறேன்.
அண்ணாமலை சொன்ன மாதிரி முக்கிய புள்ளிகள் வந்து இணையிறதா இருக்காங்கன்னு சொல்றாங்க. அது யாராவது உங்களுக்கு தெரியுமா என்ன இதுன்ட்டு?
முக்கிய புள்ளிகள் இணையதுக்குள்ள இது வந்து எடப்பாடிக்கு மனசுல ஒரு சிலர் மேல டவுட்டை உருவாக்கி சைக்காலஜிக்கலாக எடப்பாடியை திணறடிக்கக்கூடிய அண்ணாமலைக்கு ஸ்ட்ராட்டஜியாக தான் நான் பார்க்குறேன். இது வேலுமணி இணைஞ்சிருவாரோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு சந்தேகத்தை வேலுமணி மேலே உருவாக்குறதான் பார்க்குறேன். ஏன்னா தங்கள் மீது எந்த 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 கரங்களும் நீளாதவாறு பார்த்துக்கிடணுங்கிற இதை அதிமுகவில் இருக்க நிறைய பேரே அண்ணாமலை கிட்ட ஃபீலர் விட்டுருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கட்சியை விட்டுட்டு பாஜகவுக்கு வருவாங்க நான் நினைக்கல. ஏன்னா பாஜக என்ன எதிர்காலத்தை என்ஷூர் பண்ண முடியும்? ஸோ அவங்க ஒன்றா தான் நிற்பாங்க, ஆனால் ஒன்றா நின்று ஃபைட் பண்ண மாட்டாங்க. எடப்பாடி ஓட நடவடிக்கை சரியில்லைன்னு அண்ணாமலைகிட்டையும் கான்டாக்ட் வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க கட்சிக்குள்ள விட்டு வெளியேறி பாஜகவோட கப்பலில் ஏற மாட்டாங்க. அதிமுகங்கிற கப்பலில் இருந்துக்கிட்டே எடப்பாடி எல்லாம் கொட்டி கவுக்குறாருன்னு அண்ணாமலை கிட்ட தம்பி தம்பின்னு ஒரு நல்லுறவு வச்சுட்டு இருப்பாங்க.
அப்ப உண்மையாவே யாரும் இணையறதா இல்லையா எப்படி?
பெரிய அளவு வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல மேடம்.
மேபி முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள் அந்த மாதிரி யாராவது இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஸ்ட்ராங் ஃபிகர்ஸ் யாரும் வரணும்னா அவங்களுக்கு ஒரு அஷ்யூர்டு எதிர்காலம் அரசியல் இருக்கணும், அல்லது ஏதாவது விஷயத்தில் ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கணும். அப்படிப்பட்ட இதில் தான் ஸ்ட்ராங் ஃபிகர் வருவாங்க. நான் உடனே அண்ணாமலை சொல்லிட்டாருங்கனாலே உடனே அதை என்டார்ஸ் பண்ணதுக்கு நான் தயார் இல்லை. வந்தால் பார்த்துக்கலாம்.
கிளாஸ்மெட் வெற்றி நடை போடுகிறது.
தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூர். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.